இன்றைக்கான வீடியோவில் வந்து சௌசௌ பொரியல் தாங்க எடுத்திருக்கேன். பாருங்கள், இதை நல்லா தோலை சீவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு தேவையானது கால் மூடி தேங்காய் 10 கீறி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த தேங்காயை ஒரு இன்ச்சி பவுலில் சேர்த்துக்குவோம். இது காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் இந்த ஃப்ளேவர் கொஞ்சம் வாசமாக இருக்கிறதுக்காக ஒரு 5-6 கருவேப்பிலை இதையும் போட்டு நல்லா போய் கொரகொரப்பு தன்மையாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ஏன்னா இது சௌசௌ பொரியல். இந்த பக்குவத்துக்கு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்து ஒரு நான் பவுலில் மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயை காய வச்சு ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுக்குருவோம். தாளிப்புக்கு வந்து ஒரு ஸ்பூன் உளுந்து, இது தாளிப்புக்கு வந்து மெயின் வந்து உளுந்து போடுங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து, அதுவும் நல்லா பொரியட்டும். உளுந்து பொரிஞ்ச பிறகு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்குவோம். இதோட ஜீரகத்தையும் போட்டு கடுகு, ஜீரகம் கடுகு இதையும் ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு ஒரு கீற்று கருவேப்பிலை அதையும் அதில் போட்டுக்கிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு தெரியுமா? ஒரு 3 ஸ்பூன் கடலைப்பருப்பு தாங்க. கடலைப்பருப்பு போட்டால் இந்த பொரியலுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சவுசவு சேர்ந்து சாப்பிடையில நல்லா கடலைப்பருப்பு அந்த கலர் மாறாமல் கருகிராமல் பக்குவமாக நம்ம வறுத்து அதில் எண்ணெயில் பொரிச்சுக்குவோம். இதோட நல்லா பொரியட்டும் பாருங்கள், இந்த அளவுக்கு பொரியட்டும். இது அதோட நம்ம பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அது நல்லா வேகட்டும். இந்த சவுசு வந்து அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டால் இது வந்து தைராய்டு ப்ராப்ளம் உள்ளவங்க அடிக்கடி சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. அது மாதிரி நீரிழிவு நோய் உள்ளவங்களும் அடிக்கடி சேர்த்துக்கிறோங்க. அது மாதிரி இதில் வந்து இது வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் அப்பப்போ நம்ம சவுசு வாரத்தில் ஒரு மூணு தடவையாச்சும் சேர்த்துக்குவோம். இந்த பொடியாக நறுக்கி வச்சு ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். அந்த பருப்போட நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வேகுதோ அப்போ அந்த அளவுக்கு அந்த பருப்பும் அந்த சவுசும் சாப்பிடலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இதுதான் நல்லா வேகட்டும். சவுசவு இந்த அளவுக்கு வேகட்டும். நல்லா நான் சிம்லேயே தான் அடுப்பை வச்சுருக்கேன். நல்லா பெரட்டி விட்டுக்குருவோம். நல்லா வேகட்டும். இதுக்கு வந்து நான் இப்போ வந்து தண்ணி ஊற்றாதனால கல் உப்பு போட்டால் சீக்கிரம் கரையாது. அதனால நைஸ் உப்பு ஒரு ஸ்பூனுக்கு நைஸ் உப்பு தான் இப்போ இதில் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் நைஸ் உப்பு. பாருங்கள், நைஸ் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டால் ஏன்னா நம்ம தண்ணியே சேர்க்க போகிறது இல்லைல்ல, அதனால தான் கல் உப்பு போட்டிருக்கேன், நைஸ் உப்பு போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இதை ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு திறந்து பார்க்குறேன். எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இதை ஆட் பண்ணிக்கிடுவோம். அதோட ஆட் பண்ணிவிட்டு மசாலா நல்லா எல்லா இதுலேயும் நல்லா சாறுற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்குருவோம். நல்லா கிண்டணும். அந்த மசாலா ரொம்ப நேரம் வேக விட வேணாம், ஒரு 2 செகண்டு அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா கிளறி விட்டுக்குருவோம் 2 நிமிஷம். இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றி பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு வந்துடும்.
பார்க்கையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக, அதுவும் அந்த கடலை பருப்போடு சாப்பிடையில அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கம கம நல்லா மணமும் சுவையும் நல்லாயிருக்கும். இதை நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். அவ்வளோதாங்க சௌசௌ பொரியல். ரொம்ப எளிமையான ஒரு ரெசிபி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.